இன்று பிறந்த நாள் கொண்டாடும் ஏயர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் இன்றைய தினம் சூரிய உதயம் மணி இரண்டு நிமிடங்கள் லக்கணம் ரிஷப லக்கணம் இன்றைய தினத்திற்கான திதி சதுர்த்தி மாலை ஆறு மணி பதினேழு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு பஞ்சமி வருகின்றது நட்சத்திரம் பூஷம் நட்சத்திரம் இரவு பதினோரு மணி முப்பத்தி ஏழு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு ஆயுள்யம் நட்சத்திரம் வருகின்றது நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரையிலும் மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரையிலும் கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது மணி வரையிலும் மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரையிலும் ராகுகாலம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும் இரவு நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரையிலும் குளிகை ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரையிலும் இரவு ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும் யமகண்டம் பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரையிலும் இரவு மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரையிலும் இன்று யோகம் சித்த யோகம் இருக்கின்றது இன்றைய நாள் முழுவதுமே இருக்கின்றது கரணம் ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரையிலும் இன்றைய தினத்திற்கான சூழம் கிழக்கு பரிகாரம் பெயர் சந்திராஷ்டிரமம் அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாகவும் மன நிறைவுடன் கூடிய நாளாகவும் அமைய வாழ்த்துக்கள் இந்த வீடியோ உங்களுக்கு நான் லைக் பண்ணுங்க உங்களோட ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறைய முதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்